Paneer butter masala எல்லாருக்குமே பிடிச்ச டிஷ் இது. ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவே நம்ம வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். சப்பாத்தி, ரோட்டி, நான், அப்புறம் ஃப்ரைட் ரைஸ் இது கூடலாம் வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். செய்கிறது ரொம்பவே ஈஸி. இது செய்கிறதுக்கு நான் ஒரு அரை கிலோ பன்னீர் எடுத்திருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற விடலாம். இப்போ நம்ம மசாலா அரைக்கணும். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு பச்சை மிளகா, ஒரு பத்து முந்திரி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ பன்னீரை வந்து நம்ம கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பன்னீரில் உப்பு காரம்லாம் பிடிச்சிட்டு சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நீங்கள் இந்த மாதிரி செய்யும்போது. இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டரு, அப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது எல்லாம் கொஞ்சம் நல்லா சூடாகி வந்ததும் நான் ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா ப்ரௌனாக வதக்கி விடுங்க. ப்ரௌனாக வந்ததும் நம்ம அரைச்ச மசாலா, அப்புறம் உப்பு, அப்புறம் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், சீரகத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாமே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு நம்ம மிக்சி ஜார் கழுவி அந்த தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த டைம் உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிக்க விடலாம். கிரேவி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க இந்த பன்னீர் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கிரேவி கூட பன்னீரை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ரொம்பவே ஈஸி, ரொம்ப சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நான் கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கசூரி மேத்தி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது வந்து ஃப்ரெஷ் க்ரீமு. ஒரு நாலு துண்டு பன்னீரை கொஞ்சமாக பால் ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃப்ரெஷ் க்ரீமுக்கு பதிலாக நீங்கள் அது கூட சேர்க்கலாம். அப்புறம் கொஞ்சமாக பட்டர் நடுவில் சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விடுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம பன்னீர் பட்டர் மசாலா சூப்பராக ரெடி ஆயிடும். ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி அப்படியே மூடி போட்டு ஆஃப் பண்ணி வச்சுருங்க. அவ்வளோதான். அப்படியே சுட சுட சப்பாத்தி, பரோட்டா இது கூட எல்லாம் சர்வ் பண்ணால் செம்மையாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ க்ரீமியாக டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.